துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
மாமா போங்க.
ஹே பொண்டாட்டி, ப்ளீஸ் டி, ஒன்னே ஒன்னுடி பொண்டாட்டி, ப்ளீஸ் டி.
ம்ஹும், மாட்டேன், போங்க. நீங்க ரொம்ப மோசம் மாமா, போங்க.
ஏ பொண்டாட்டி, நான் இனிமே உன்னை பொண்டாட்டின்னு கூப்பிடவே முடியாது இல்லடி. என்ன மன்னிச்சிடுடி, என்ன மன்னிச்சிடுடி, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடுடி. எனக்கு தெரியும் நீ என்னை மன்னிக்க மாட்ட. ஏன்னா நான் இப்போ உனக்கு அவ்வளோ பெரிய துரோகம் பண்ணிட்டேன்டி. என்னை மன்னிச்சிடுடி. நான் எப்படியாவது உன்கிட்ட மன்னிப்பு கேட்டே ஆகணும். நீ என்னை மன்னிக்கலைனாலும் பரவாயில்ல, நான் உன்கிட்ட கண்டிப்பாக மன்னிப்பு கேட்டே ஆகணும்டி, கேட்டே ஆகணும். என்னை மன்னிச்சிடுடி, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுடி. என் மேலே நீ எவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தல்ல, எப்படியா இருந்தாலும் உன் மாமா வந்துருவான், உன் கழுத்தில் தாலி கட்டி உன்னை கூட்டிகிட்டு வந்துருவேன்னு நீ ரொம்ப நம்பிக்கையாக இருந்தல்லடி. ஆனால் நான் அதுக்கு நம்பிக்கையானவனே இல்லைன்னு இப்போ என்னை மன்னிச்சிடுமா. நான் இனிமேல் உன்னை பார்ப்பேனான்னு கூட எனக்கு தெரியல. கடைசியாக உன்னை ஒரு வாட்டியாவது பார்க்கணுன்னு தோணுதுடி. எப்படியாவது உன்னை பார்க்கணும்டி, கண்டிப்பாக உன்னை பார்க்கணும். உன்னை பார்த்துட்டா மட்டும் போதும். ஏன்னா இனிமே நான் உன்னை பார்க்க முடியாதுல்ல. கடைசியாக ஒரு வாட்டி நான் உன்னை பார்க்கணும்டி, உன்னை பார்த்தே ஆகணும்.
ஐயோ, என் புள்ள எவ்வளோ வருத்தப்பட்டுட்டு இருக்கான், என்னால் இதை பார்க்க முடியலையே. நீ சந்தோஷமா இருக்கணும்னு தானடா நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். இங்கே நீ வருத்தப்பட்டுட்டு இருக்க, அங்கே பாவம் அந்த பிள்ளையும் வருத்தப்பட்டுட்டு இருக்கு. உங்க ரெண்டு பேரையும் வருத்தப்பட வச்சுட்டு இந்த மனுஷன் ஏன் இப்படி நடந்துக்கிறாருன்னு எனக்கு தெரியலையே. நானும் வேற என்னப்பா பண்ணுவேன்? என் வீட்டுக்காரரை காப்பாத்துறதுக்கு எனக்கும் வேற வழி தெரியலப்பா. என்ன மன்னிச்சிடடா கார்த்திக். கார்த்திக், கார்த்திக்.
ஆ சொல்லுங்கம்மா.
கார்த்திக், நீ நேத்துல இருந்து ஒண்ணுமே சாப்பிடவே இல்லையே. வாப்பா, வந்து எதனா சாப்பிடப்பா.
இல்லைம்மா, பசி இல்லை, அதனால தான். பசிக்கும் போது நானே வந்து சாப்பிட்றேம்மா, நீங்கள் போங்க.
உனக்கு இனிமே எப்பவுமே பசிக்காதுன்னு எனக்கு தெரியும்ப்பா. ஆனா பெத்தவ அப்படியே விட்டுட முடியுமா என்ன? சொன்னா கேளுப்பா. வாப்பா, வந்து ஒரு ரெண்டு வாய் சாப்பிடுப்பா. அம்மாக்காக தயவு செஞ்சு வந்து சாப்பிடுப்பா. வாப்பா.
ஏம்மா, அப்பாவுக்காக நான் விருப்பப்பட்டவளை விட்டாச்சு, வேற ஒருத்தைய கல்யாணம் பண்ண சொல்லிட்டாங்க. இப்போ அம்மாவுக்காக நான் பசி இல்லைன்னு சொல்கிறேன், ஆனால் சாப்பிடணும் இல்லையா? இப்படியே அம்மாக்காகவும் அப்பாக்காகவுமே தான் நான் இருக்கணும் இல்லையாம்மா? என் இஷ்டத்துக்கு நான் என்றைக்குமே இருக்கக்கூடாது இல்லையாம்மா?
ஏன்பா அம்மாவையும் அப்பாவையும் குத்தி காமிச்சு பேசுறியாப்பா? நீ பேசுறது எல்லாமே புரியுது. உன் மனவேதனை என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியுதுப்பா. ஆனாலும் பெத்தவ இல்லையா, என் பிள்ளை சாப்பிடாம இருக்கிறத என்னால் பார்க்க முடியலப்பா. அதுக்காக தான்ப்பா கூப்பிட்டேன்.
ஐயோ, அப்படிலாம் இல்லைம்மா, என் மனசுல பட்டதை சொன்னேன், அவ்வளோதான். அம்மா நீங்கள் போங்க, நான் கொஞ்ச நேரத்தில் வரேன், வந்து சாப்பிட்றேன், நீங்கள் போங்கம்மா.
ம் சரிப்பா. அப்பா உன்னை பார்க்கணும்னு சொன்னார், கொஞ்சம் அப்பா ரூம் வரைக்கும் வரியா?
ஏம்மா என்னாச்சு? ஏன் அப்பாவுக்கு எதுனா?
சே சே, அதெல்லாம் எதுவும் இல்லைப்பா. அப்பா உன்னை பார்க்கணும்னு சொன்னார், அவ்வளோதான். நீ கொஞ்சம் ரூம் வரைக்கும் வாயேன்.
சரிம்மா, நீங்கள் போங்க, இந்த வந்துடுறேன், போங்கம்மா.
ம் சரிப்பா, வா, நான் அப்பா கிட்ட இருக்கேன், நீ வந்துரு.
ம் சரிங்கம்மா. சொல்லுங்கப்பா, கூப்பிட்டதா சொன்னாங்க அம்மா. என்னப்பா என்னாச்சு? வந்துட்டியாப்பா கார்த்திக்? இந்த கொஞ்ச நேரம் இருப்பா. இந்த அக்காவும் அப்புறம் அமிர்தாவையும் கூப்பிட்டுருக்கேன், மாப்பிள்ளையும் கூப்பிட்டுருக்கேன், வந்துட்டோம், எல்லாரும் வந்துட்டோம். என்னன்னு சொல்கிறேன் சரியா? என்னப்பா என்ன விஷயம்? எதுக்கு இப்போ எல்லாரையும் கூப்பிட்டுருக்கீங்க? ஏன்பா என்ன பண்ணுது உங்களுக்கு? எனக்கு எதுவும் இல்லைப்பா, எனக்கு இப்போ நல்லாவே இருக்கு. எனக்கு இப்போ கொஞ்சம் கையெல்லாம் அசைக்க முடியுது, எல்லாமே இப்போ கொஞ்சம் பரவாயில்லன்னு தான் இருக்கு. நீ கொஞ்ச நேரம் இரு, எல்லாரும் வந்துட்டோம். வந்த உடனே என்ன விஷயம்னு சொல்கிறேன் சரியா?
என்னப்பா என்ன லிங்கம், எங்களை எல்லாரையும் கூப்பிட்டு இருந்தியாமே, என்னப்பா?
ஆ வந்துட்டீங்களாக்கா? வாங்கக்கா. அக்கா இப்படி வாங்க, இப்படி வந்து உட்காருங்கக்கா. மாப்பிள்ள நீங்களும் இப்படி வாங்கப்பா. அமிர்தா இப்படி வாம்மா. உங்க எல்லார்கிட்டையும் தான் பேசணும், அதனால தான் எல்லாரையும் கூப்பிட்டு விட்டேன், வாங்க.
சொல்லுப்பா, என்ன இப்போ எப்படி இருக்க உடம்பு? பரவாயில்லையா? நீ ஏன் ரொம்ப அலண்டுக்கிற? சொன்னா கேளு, நல்லா ரெஸ்ட் எடு. நீ இப்போ எதுக்கு எங்களெல்லாம் கூப்பிட்டு விட்ட? நீ பேசி பேசி உன்னோட எனர்ஜியை வேஸ்ட் பண்ணிக்காத, பார்த்துக்க.
ஐயோ அக்கா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கக்கா, எனக்கு இப்போ உடம்பு கொஞ்சம் நல்லாவே இருக்கு. கார்த்திக் வேற என் இஷ்டத்துக்கு சம்மதிச்சிட்டான் இல்லையா, அதுலேயே எனக்கு பாதி உடம்பு சரியாயிடுச்சுக்கா. அதனால இப்போ என் உடம்புக்கெல்லாம் எதுவும் இல்லை. இந்த கட்டெல்லாம் சும்மா தான் போட்டிருக்கு. இந்த கட்டியை கழட்டிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நான் பழையபடி நல்லா கை காலெல்லாம் அசைச்சு நடக்க ஆரம்பிச்சிருவேன்க்கா. நீங்கள் அதை நினச்சுனா கவலைப்படாதீங்க.
ம் புரியுதுப்பா லிங்கம். சரிப்பா, என்னப்பா விஷயம்?
ம் அதை சொல்லதாங்க்கா கூப்பிட்டேன். அக்கா, மனுஜா, கார்த்திக், மாப்பிள்ள, அமிர்தா எல்லாரும் சாயங்காலம் கொஞ்சம் ரெடி ஆகிருங்க. நம்ம எல்லாரும் ஒரு இடத்துக்கு போகிறோம் சரியா?
என்னப்பா எங்க போறோம்? எதுக்கு எல்லாரையும் ரெடியாக சொல்ற? அதுவும் நீ இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வெளியில போகணுமா என்ன?
ஐயோ அக்கா, நாம போகணும்க்கா. கார்த்திக்கு கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டான்ல, அதனால நம்ம சாயங்காலம் பொண்ணு பார்க்க போறோம்க்கா. நான் பார்த்து வச்சிருக்கேன்னு சொன்னால ஒரு பொண்ணு, அந்த பொண்ணை பார்க்க தான்க்கா போறோம். எல்லாரும் ரெடி ஆகுங்க. நம்ம சாயங்காலம் போய் பொண்ணை பார்த்துட்டு தட்டை மாத்திட்டு வந்துருவோம்க்கா. ஆமாக்கா, எனக்கு உடம்பு கொஞ்சம் நல்லா இருக்கும்போதே கார்த்திக்கு கல்யாணத்தை பண்ணிடணும்க்கா. அதனால தான் நம்ம சாயங்காலமே போய் பொண்ணை பார்த்து பேசிட்டு வந்துருவோம்க்கா. மாமா, நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு நல்லா சரியாகட்டுமே. உங்க உடம்பு இப்போ இருக்கிற கண்டிஷனுக்கு நம்ம வெளியில போகணுமா என்ன? இப்போ எதுவும் வேண்டாமே, இன்னும் கொஞ்ச நாள் போகட்டுமே. கார்த்திக் தான் உங்க இஷ்டத்துக்கு சம்மதிச்சிட்டான்ல, அதனால இனி அவன் மனசெல்லாம் மாற மாட்டான். நீங்க கொஞ்சம் பொறுமையா இருக்கலாமே மாமா.
ஆமா சித்தப்பா, கௌதம் சொல்றது தான் சித்தப்பா கரெக்டு. அதான் கார்த்திக் தான் உங்க இஷ்டத்துக்கு சம்மதிச்சிட்டான்ல, இனி என்ன அவன் மனசா மாற போறான்? நீங்க அதை நினைச்சு கவலைப்படாதீங்க சித்தப்பா. உங்களுக்கு நல்லா குணமாகட்டும். குணமானதுக்கு அப்புறம் நம்ம போய் பொண்ணெல்லாம் பார்க்கலாமே. இப்போ என்ன சித்தப்பா அவசரம்?
ஆஹா, இல்லைம்மா, எனக்கு எதுவும் இல்லைம்மா, எனக்கு எல்லாம் சரியாயிடுச்சு. நம்ம இன்னைக்கு சாயங்காலம் போகணும். நான் பொண்ணு வீட்டுக்காரங்க கிட்ட வரேன்னு சொல்லிட்டேம்மா. அதனால கண்டிப்பா இன்னைக்கு சாயங்காலம் நம்ம போயே ஆகணும். நம்ம ஏற்கனவே பொண்ணு பார்க்க போக வேண்டியது அது தள்ளி போயிடுச்சு எனக்கு இந்த மாதிரி நடந்ததுனால. அதனால இன்னைக்கும் நான் தள்ளி போடுற மாதிரிலாம் இல்லை. நம்ம போகணும், போய் பொண்ணை பார்த்து பேசிட்டு தட்டை மாத்திட்டு உடனே கல்யாண டேட்டை குறிச்சிட்டு வந்துடணும். நான் இப்போ கார்த்திகோட கல்யாணத்துக்காக தான் காத்துட்டு இருக்கேன்ப்பா. எப்படியாவது கார்த்திக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடணும். எனக்கு இப்போ அது ஒன்று தான். அது மட்டும் செஞ்சுட்டா என் மனசு ரொம்ப திருப்தி ஆகிடும். அதனால தயவு செஞ்சு யாரும் இந்த விஷயத்துக்கு மறுப்பு சொல்லாம எல்லாரும் கிளம்பிடுங்க. நம்ம சாயங்காலம் போயிட்டு வந்துடணும். சரியா அக்கா? சரிங்களா அக்கா?
சரி சரிப்பா, நம்ம எல்லாரும் சாயங்காலம் போயிட்டு வந்துடுவோம் சரியா? நாங்களாம் கிளம்பி இருக்கோம். நீ இதை ரொம்ப உடம்ப போட்டு அழட்டிக்காம இப்போ கொஞ்சம் படுத்து ரெஸ்ட் எடு சரியா? அம்மா வனஜா, இவனுக்கு சாப்பிட எதனா கொடு, சாப்பிட்டோம் முதல்ல. ஆ சரிங்க அண்ணி.
என்னப்பா கார்த்திக், நீ அமைதியாவே இருக்க, நீ எதுவும் பேசவே மாட்டேங்கிற. நம்ம சாயங்காலம் போயிட்டு வந்துடலாம்ல? ம், அதான் நீங்களே முடிவு எடுத்துட்டீங்களேப்பா, அப்புறம் என்ன? ம், போகலாம். ம், சரிப்பா. அப்போ சாயங்காலம் போல நல்லா மாப்பிள்ளை மாதிரி ரெடி ஆகிருப்பா, நம்ம போயிட்டு வந்துடுவோம். சரியா? ம், சரிங்கப்பா.
சரிப்பா, நீ படுத்து ரெஸ்ட் எடு சரியா? நாங்கள் கொஞ்சம் வெளியில் இருக்கோம்.
ஆ சரிக்கா, ஈவினிங் எல்லாரும் ரெடி ஆயிடுங்க, நம்ம போயிட்டு வந்துடுவோம்.
ம்.
அமர்தா வா, நம்மளும் வெளியில போயிருப்போம்.
ம் ஆமாங்க, வாங்க போவோம்.
ஆ, அம்மா, நான் கொஞ்சம் வெளியில போயிட்டு வரேன். அப்பாவை பார்த்துக்கோங்க சரியா? எதனா எனக்கு உடனே ஃபோன் பண்ணுங்க, நான் உடனே வந்துடுறேன். கார்த்திக், நீ எங்கப்பா போற? எங்க போற? அப்பா, நீங்க பயப்படுற மாதிரி நான் எங்கேயும் போக மாட்டேன், வந்துடுவேன். நம்ம ஈவினிங் பொண்ணு பார்க்க கண்டிப்பாக போவோம். நீங்கள் கவலைப்படாதீங்க சரிங்களா? நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஹலோ, சொல்லுடா கார்த்திக். அருண், பிஸியாக இருக்கியா ஃப்ரீயாக இருக்கியா? சொல்லு கார்த்திக், நான் ஃப்ரீயாக தான் இருக்கேன். சொல்லு, என்ன எதுவும் விஷயமா? ஆமாம் அருண், நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். சொல்லுடா, என்னாச்சு? ஒன்றும் இல்லை அருண், நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா? ஹெல்ப்பா? என்ன கார்த்திக், என்னன்னு சொல்லு, கண்டிப்பாக பண்ணுறேன். இல்லை, நான் இப்போ அனன்யாவை பார்க்கணும், கொஞ்சம் கூட்டிகிட்டு வர முடியுமா? கொஞ்சம் வெளியில் கூட்டிகிட்டு வரியா? நான் அவளை பார்க்கணும், பார்த்து கடைசியாக அவகிட்ட கொஞ்சம் பேசணும். அதான் உன்னால் கூட்டிகிட்டு வர முடியுமா? கார்த்திக், என்னடா என்னாச்சு? எதுக்கு இப்போ நீ திடீர்னு அனன்யாவை பார்க்கணும்னு சொல்கிற? இல்லை அருண், நாங்கள் ஈவினிங் பொண்ணு பார்க்க போகிறோம். அதான் கடைசியாக அவளை ஒரு வாட்டி பார்க்கணும், அவகிட்ட கடைசியாக கொஞ்சம் பேசணும். அதுதான், நீ கூட்டிகிட்டு வரியா? நீ கூடவே இரு, நான் அவளை பார்த்துட்டு அவகிட்ட பேச வேண்டியதை மட்டும் பேசிட்டேன்னா நான் போயிடுவேன். மற்றபடி நான் அவளை டிஸ்டர்ப்லாம் பண்ண மாட்டேன். சே, நீ டிஸ்டர்ப் பண்ணுவேன்னு சொல்லடா. இல்லை, இப்போ நீ இருக்கிற மனநிலையும் சரியில்லை, அவ இருக்கிற மனநிலையும் சரியில்லை. இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் பார்த்துக்கணுமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க கார்த்திக், நீங்கள் ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டது சரியா வருமா என்ன? ப்ளீஸ் அருண், அவளை எப்படியாவது பேசி கூட்டிட்டு வாயேன். நான் இன்னைக்கு விட்டுட்டேன்னா இனிமே அவளை பார்க்கவே முடியாது. அதனால தான் ப்ளீஸ் எனக்காக இந்த ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் செய்டா. இது ஒரு ஹெல்ப் மட்டும் செய் போதும். அவளை நான் பார்க்கணும், பார்த்து அவகிட்ட கொஞ்சம் பேசணும். பேசிட்டேன்னா போதும். அதனால தான் கேட்குறேன். ப்ளீஸ் அருண், ப்ளீஸ்டா. ஆல்ரெடி அவளை நான் 2 நாளாக பார்க்கல. இனிமேல பார்க்க மாட்டேன் தான் தெரியும். ஆனால் கடைசியாக ஒரே ஒரு வாட்டி பார்த்துக்கிறேனே. ப்ளீஸ் அருண், எனக்காக இந்த ஹெல்ப்பை பண்ணுடா. டேய் என்னடா நீ என்கிட்ட கெஞ்சிட்டு இருக்க? அனன்யா தானே கூட்டிகிட்டு வரணும். சரி, நான் கூட்டிகிட்டு வரேன். எங்கே வரணும்னு மட்டும் சொல்லு, நான் கூட்டிகிட்டு வரேன். நீயும் வா, நீ வந்து அவகிட்ட பேசு வா. ரொம்ப தேங்க்ஸ்டா அருண். நம்ம ஊருக்கு வெளியில அந்த மெயின் ரோடு கிட்ட நம்ம பார்க்கலாம். நான் இன்னும் ஒரு 10 நிமிஷத்துல வந்துடுவேன். நீயும் அவளை கூட்டிகிட்டு வந்துடுறியா? நான் இப்போ கொஞ்ச நேரத்தில் கிளம்பிடுவேன், சரியா? கண்டிப்பாடா, நாங்களும் ஒரு 10-15 நிமிஷத்துல அங்கே இருப்போம். சரி நீ வா, நான் அவளை கூட்டிட்டு வரேன். சரிடா அருண், இந்தோ கிளம்பிட்டேன். அனன்யா, கார்த்திக் நிற்கிறான் பாருமா, போமா போய் பேசு போ.
மாமா, நீங்க முதல்ல போய் அவர்கிட்ட பேசுங்க மாமா. அவர் இப்போ எப்படி இருக்காருன்னு பார்த்துக்கிட்டு அப்புறமா நான் போய் பேசுறேன் மாமா. நீங்க போய் முதல்ல பேசுங்க, போங்க மாமா.
அனன்யா, அவன் உன்கிட்ட பேசணுமா சொன்னான். போ போய் பேசுமா. இப்போ அவன் நார்மலாக தான் இருக்கான், நீ போ போய் பேசு போ.
மாமா, அவரை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும் மாமா, அதனால தான் சொல்றேன். நீங்க போங்களேன், போய் முதல்ல அவர்கிட்ட பேச்சு கொடுங்க.
அப்புறமா நான் வரேன், போங்க மாமா.
ம் சரிம்மா, நான் போய் பேசுகிறேன், நீ இங்கே இரு. கார்த்திக், எப்படா வந்த? நான் அப்பவே வந்துட்டேன் அருண். அம்மா அவ எங்க வந்தாளா? நான் பேசணும்னு சொன்னதுக்கு எதனா சொன்னாளா? சேச்சா, எதுவும் சொல்லலை கார்த்திக். வந்துட்டா அனன்யா, உன் பின்னாடி தான் நிற்கிறா. அனன்யா வாமா. சரிடா கார்த்திக், நீங்க பேசுங்க, நான் கொஞ்சம் வந்துடுறேன். சரியா? பேசிட்டு இருங்க. ம்.
காதலெனும் சொல்லை நானும் சொல்லவில்லை. சொல்ல வந்த நேரம் காதல் எந்தன் கையில் இல்லை.
சொல்லுங்க, எதுக்கு என்னை வர சொன்னீங்க? என்கிட்ட என்ன பேச வேண்டியது இருக்கு?
உன்னை பார்த்து கூட பேச முடியாத அளவுக்கு ஆயிட்டேன்டி. என்ன மன்னிச்சிடுடி. என்ன பேசுறதுன்னு கூட தெரியல. ஆனா கடைசியா உன்னை பார்க்கணும், உன்கிட்ட பேசணும்னு மட்டும் தோணுது தவிர, ஆனா எனக்கு என்ன பேசுறதுன்னே தெரியலடி. நான் என்ன சொல்ல போறேன்னு எனக்கே ஒன்றும் புரியல. உன் முகத்தை பார்க்கறதுக்கு கூட எனக்கு அருகதை இல்லடி.
உங்ககிட்ட தாங்க கேட்குறேன், என்ன வர சொல்லிருந்தீங்க? என்ன பேசுறதுக்கு இருக்கு? எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் சீக்கிரம் பேசுங்க, நான் வீட்டுக்கு போகணும். எனக்கு எக்ஸாம் இருக்கு, எனக்கு படிக்க நிறைய இருக்கு. எதுக்கு வர சொன்னீங்க சொல்லுங்க.
ஒன்றும் இல்லை, கொஞ்சம் பேச வேண்டியது இருந்தது. அதான் நான் பேச வேண்டியதை சீக்கிரம் பேசிடுறேன். நீங்கள் வீட்டுக்கு போயிடலாம். உங்களுக்கு உன்கிட்ட அருணும் அரவிந்தும் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். விஷயம் என்னன்னு தெரியும்ல?
ம் சொன்னாங்க, அருண் மாமாவும் அரவிந்த் மாமாவும் சொன்னாங்க. உங்களுக்கு கல்யாணமாமே, இன்னைக்கு ஈவினிங் பொண்ணு பார்க்க போறீங்களாமே. ம் போயிட்டு வாங்க. பொண்ணு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். நீங்கள் அவங்கள உங்களுக்கு பிடிக்கும், நீங்கள் போய் பாருங்க.
எனக்கு பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் நான் கல்யாணம் பண்ணி தானே ஆகணும். ஏன்னா இப்போ நான் இருக்கிற சூழ்நிலை அந்த மாதிரி. உனக்கு என் மேலே எதனா கோவம் இருந்ததுன்னா என்னை திட்டிடு, சரியா? நம்ம பார்க்கறது இதுதான் கடைசியாக இருக்கும்னு நினைக்கிறேன். உனக்கு எதனா என்னை திட்டணும்னு தோணுச்சுன்னா இப்போ திட்டிடு, சரியா?
எனக்கு யார் மேலேயும் கோவம்லாம் இல்லை. நான் ஏன் உங்கள் மேலே கோவப்பட போகிறேன்? நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்களுக்கு சூழ்நிலைகள் அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் எதுக்கும் காரணமாக முடியாதுல்ல. அதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. எனக்கு யார் மேலேயும் எந்த கோவமும் கிடையாது.
நான் இன்னும் 2-3 நாள்ல ஊருக்கு போயிடுவேன். இதோட இந்த ஊர் பக்கம் வரமாட்டேன். நான் இனிமே உங்களை பார்க்கவோ இல்லை பேசவோ முடியாது. நீங்களும் என்னை பார்க்க மாட்டீங்கன்னு தெரியும், என்கிட்ட இனிமே பேச மாட்டீங்கன்னு தெரியும். அதனால தான் கடைசியாக உங்களை பார்க்கணும் பேசணும்னு தோணுச்சு. அதனால தான் வந்தேன்.
ம் சரிங்க, நீங்கள் பத்திரமா போங்க. நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்கள் அப்பா உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான பொண்ணை தான் பார்த்துருப்பாங்க. உங்களுக்கு எல்லா வகையிலையும் மேட்ச் ஆகுற மாதிரி தான் இருப்பாங்க. நீங்கள் கவலைப்படாதீங்க. அவங்கள உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். போக போக பிடிக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் இனிமேலும் என்னை நினச்சிட்டு இருக்கிறது தப்பு. எவ்வளோ சீக்கிரம் என்னை மறக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் மறந்துடுங்க, சரிங்களா?
ம் மறந்துடுறேன், நான் மறந்துடுறேன். உனக்கு படிக்கிறதுக்கு எதனா ஹெல்ப் வேணும்னா அருண்கிட்டயும் அரவிந்த் கிட்டயும் சொல்லு. நான் கண்டிப்பா பண்றேன், சரியா? நான் போயிட்டேன்றதுக்காக எதுவும் கேட்காம இருக்காத. உனக்கு எதனா வேணும்னா அவங்க கிட்ட சொல்லி என்கிட்ட கேளு. நான் கண்டிப்பா உனக்கு ஹெல்ப் பண்ணுவேன், சரியா?
எனக்கு பண்றதுக்கு எங்க அம்மா அப்பா அப்புறம் அரவிந்த் மாமா அருண் மாமாலாம் இருக்காங்க. நீங்க அதை நினைச்செல்லாம் வருத்தப்படாதீங்க. இவங்க எல்லாரும் இருக்காங்க. இவங்க எல்லாரும் என்னை பார்த்துப்பாங்க. அதனாலலாம் நீங்க வருத்தப்படாதீங்க, சரிங்களா? நீங்க உங்க வாழ்க்கைய பாருங்க. இனிமே என்னை பத்திலாம் நினைக்காதீங்க. நீங்க இதுக்கப்புறம் உங்க லைஃப்பை தான் பார்க்கணும். வரப்போற பொண்ணுக்கு உண்மையா இருங்க, அது போதும்.
உனக்கு என் மேல கொஞ்சம் கூட கோவம் இல்லையா? உன்னை நான் இப்படி ஏமாத்திட்டேன்னு நினைச்சி உனக்கு என் மேல எந்த வருத்தமும் இல்லையா?
உங்களுக்கு என்னை பத்தி நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். தெரிஞ்சே இப்படி கேட்குறீங்க. எனக்கு யார் மேலேயும் கோவம்லாம் வராது. யார் மேலேயும் கோவம் வராத போது உங்கள் மேலே எப்படி எனக்கு கோவம் வரும்? அப்படிலாம் எனக்கு எந்த கோவமும் இல்லை, எந்த வருத்தமும் இல்லை. நீங்கள் என்னை நினச்சி வருத்தமே படாதீங்க. இன்னும் சொல்லப்போனால் நான் சந்தோஷமாக தான் இருக்கேன். நீங்களும் சந்தோஷமாக போயிட்டு வாங்க. போய் அந்த பொண்ணை பார்த்து நல்லபடியாக கல்யாணம் பண்ணுங்க, சரிங்களா?
உனக்கு ஏதோ என்கிட்ட பேசுறதுக்கு எதுவும் இல்லையா? நம்ம இதோட பார்த்துக்க மாட்டோம் தெரியும்ல? நம்ம இதோட பேசிக்க கூட மாட்டோம். உனக்கு எதனா என்கிட்ட சொல்றதுக்கு இருக்கா?
ஆமாம் மாமா, உங்களை பார்த்து கட்டி பிடிச்சி I love you மாமான்னு சொல்லணும் போலதான் மாமா இருக்கு. ஆனால் அதுதான் பண்ண முடியாதே, அதனால எதுவும் இல்லை மாமா. ம் ம் எதுவும் இல்லைங்க, அதெல்லாம் எதுவும் இல்லை.
நீ பொய் சொல்றேன்னு எனக்கு நல்லாவே தெரியுதுடி பொண்டாட்டி. எனக்கு தெரியாது என் பொண்டாட்டியை பத்தி அவ இப்ப என்ன நினைப்பான்னு. உனக்கு என் கிட்ட வந்து என்னை கட்டி அணைச்சிக்கிட்டு I love you மாமான்னு சொல்லணும் போல இருக்குது தானே, ஏண்டி சொல்ல மாட்டேற? தெரியும், நான் தான் இனிமே உனக்கானவன் இல்லைல்ல, அதான் சொல்ல மாட்டேன். அது சரி, நீயும் எனக்கானவ இல்லைல்ல.
சரி, நேரம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
ஆ ஆமால, ரொம்ப நேரம் ஆயிடுச்சுல்ல. ம் சரி, கிளம்புங்க, பார்த்து பத்திரமா போங்க.
ஏன் மாமா என்னை பார்க்க கூட மாட்டீங்க? என்னை பார்க்க கூட உங்களுக்கு பிடிக்கலையா மாமா?
உன் முகத்தை பார்க்கணும்னு தாண்டி தோணுது, ஆனா என்னால முடியலடி. எங்க பார்த்தா நான் மனசு மாறிடுவேணும்னு தோணுதுடி. அதனாலதான் பார்க்காமல திரும்பி இருக்கேன்டி.
சரிங்க, நான் கிளம்புறேன். நீங்க பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
ம் சரி, நீ நல்லா படி. மேற்கொண்டு என்ன படிக்கணும்னு நினைக்கிறியோ அதை நல்லா படி, சரியா? உன் வீட்டில் உன்னை நல்லா படிக்க வைப்பாங்க. நீ ஆசைப்படுறதெல்லாம் கண்டிப்பாக செஞ்சு தருவாங்க, சரியா? உனக்கு எப்போ வேணாலும் எந்த ஹெல்ப் வேணும்னாலும் நீ என்கிட்ட கேட்கலாம். உனக்கு என்கிட்ட பேசுறதுக்கு தயக்கமாக இருந்ததுன்னா அருண்கிட்டயோ அரவிந்த்கிட்டயோ விட்டு எனக்கு சொல்லவே, நான் கண்டிப்பாக எந்த வகையிலையாவது உனக்கு ஹெல்ப் பண்ணுவேன், புரியுதா? உனக்கு எப்பவும் ஒரு நல்ல ஃப்ரெண்டாக நான் லைஃப் லாங் இருப்பேன், புரியுதா?
ஆ ஆ புரியுது. ரொம்ப நன்றிங்க. எனக்கு ஒரு நல்ல நண்பனாக இருப்பேன்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு ரொம்ப நன்றி.
என்ன மன்னிச்சிருடி பொண்டாட்டி, நான் உனக்கு கணவனா வரணும் தாண்டி நினைச்சேன். ஆனா விதி நம்மளை இப்படி திசை மாத்தி விடுதே, நான் என்ன பண்ணுவேன்? ஆனா நான் உனக்கு கடைசி வரைக்கும் ஒரு நல்ல நண்பனா உன் கூட இருப்பேன்டி.
சரிங்க, நான் கிளம்புறேன்.
ஆ கிளம்புறியா? ம் சரி, போயிட்டு வா.
மாமா தயவு செஞ்சு என்ன கடைசியாக ஒரே ஒரு தடவை பாருங்க மாமா. எனக்கு உங்க முகத்தை பார்க்கணும் போல இருக்கு மாமா. தயவு செஞ்சு பாருங்க மாமா.
எனக்கு ஒன்று பார்க்கணும் போல இருக்குடி, போயிடாதடி. கடைசியா ஒரே ஒரு வாட்டி உன் முகத்தை மட்டும் நான் பார்க்கணும்டி, பார்த்துக்கிறேன்டி.
என்ன பார்க்க மாட்டீங்களா மாமா? சரி மாமா, பரவாயில்ல, நான் கொடுத்து வச்சது அவ்வளோதான். நான் போறேன் மாமா.
ஏய் பொண்டாட்டி, என்னை பார்க்காமலே போறியேடி. என் முகத்தை பார்க்கணும்னு உனக்கு தோணலையாடி?
கடைசியா உங்க முகத்தை பார்க்கணும்னு நினைச்சேன் மாமா. ஆனா உங்களுக்கு என்ன பார்க்க பிடிக்கல போல இருக்கு. சரி மாமா, நான் கொடுத்து வச்சது அவ்வளோதானே, பரவாயில்ல மாமா, இருக்கட்டும். நான் ஆசைப்பட்டதெல்லாம் எனக்கு என்ன கிடைச்சிருதா என்ன? அதில் நீங்களும் ஒன்று. சரிங்க மாமா, நான் கிளம்புறேன்.
ஒரு நிமிஷம் நில்லு.
ஆ சொல்லுங்க, என்ன?
இங்க என்னை பாரு.
எதுக்கு?
என்னை பாருன்னு சொன்னேன்.
இல்லை, எதுக்குன்னு சொல்லுங்க.
இங்க பாரு, என்னை திரும்பி பாருன்னு. என்னை நீ இப்ப பார்க்க போறியா, இல்லை நானே உன் கையை பிடிச்சி இழுக்கவா?
இல்லை இல்லை, நானே பார்க்குறேன்.
ஏய், என்ன என்ன இது? தலையில் அடிபட்டிருக்கு, கையிலையும் அடிபட்டிருக்கு. என்ன என்னாச்சு உனக்கு?
ஒரு நிமிஷம், என்ன தொடாதீங்க.
ஏய், என்ன என்ன பேசுற? எப்படி உனக்கு இப்படி அடிபட்டிருக்கு? எவ்வளோ பெரிய காயம், எப்படி இப்படி உனக்கு அடிபட்டது? என்ன ஆச்சு உனக்கு? ஐயோ, என்னால் இதை பார்க்கவே முடியல. என்ன ஆச்சுடி உனக்கு?
நான் சொல்கிறேன் இல்லைங்க, தயவு செஞ்சு என்னை தொடாதீங்க, என் பக்கத்தில் வராதீங்க.
சாரி, நான் தொட வந்ததுக்கு என்னை மன்னிச்சிரு. சரி, நீ சொல்லு, உனக்கு எப்படி இப்படி அடிபட்டிருக்கு? என்ன ஆச்சு? எங்கேயாவது விழுந்துட்டியா? என்ன ஆச்சு சொல்லு.
நீங்கள் பாருங்க, எனக்கு எதுவும் இல்லை. நான் வீட்டில் பாத்ரூமில் தான் வழுக்கி விழுந்துட்டேன். அதனால் ஏற்பட்ட காயம்தான் இதெல்லாம். எனக்கு எதுவும் இல்லை, இதெல்லாம் சரியாயிடும். நீங்கள் இதெல்லாம் நினச்சி எது எதுவும் யோசிக்காதீங்க, சரிங்களா? நீங்கள் கிளம்புங்க.